இந்தியாவிலே இல்லை இந்த இண்டிகோ இந்த டபுள் பாக்கெட்டு இங்கே கிட்ட தான் இருக்குது.
Each five pieces just thousand rupees.
Three ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இதெல்லாம் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஐட்டம். துணி எப்படி இருக்குது பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
வா, கவரில் தான் எடுக்கிறோம். இப்போ தான் பேக்கிங்கே பிரித்தோம் வாங்க.
M L X L double X L.
செம்மையாக இருக்குது.
இது வந்து என்எஸ் பேப்பர் துணி, கொடை துணி, எப்படி வேணாலும் சொல்லலாம். திருப்புங்க.
ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி. சூப்பராக இருக்கும் அது கலர்ஸ் எல்லாமே. இது நல்லா, அதாவது ஒரு டீசெண்டாக உருப்புன்னு நினைக்கிறவங்க டாகர்ஸ்க்கு வரலாம்.
<laughs>
இல்லைங்க நான் பொறுக்கிங்க ஊர் தாங்க சுற்றுவேன், ஊரை பொறுக்குவேன்னா உங்கள் உங்களுக்கு இங்கே கலெக்ஷன் செட் ஆகாது.
ஆ ஹலோ கைஸ், நாங்கள் விஜய் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா டாகர்ஸ் மென்ஸ்வேர் தாம்பரத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து எக்ஸைட் எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பிரதர் வந்து செகண்ட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ கிராண்டாக இருக்குது, நிறைய ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காரு. ஸோ வந்து நம்ம அதை பார்க்க போகிறோம். அங்கே திரும்பி பாருங்கள். சரி, ஓகேங்களா? ரொம்ப மெய் மறந்து என்னை பார்க்குறாரு போல பிரதரு.
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
இல்லை
சரி பிரதர், சொல்லுங்கள் பிரதர், மக்களுக்கு என்ன ஆஃபரில் இருக்குது? இப்போது சம்மர் வந்துடுச்சு, சொல்லுங்கள்.
ஆமாம்மா, சம்மர் சம்மர் வின்டர் மழை பெஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
Three shirt thousand two hundred, thousand three hundred.
Okay
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையில் வந்து வெறும் thousand two hundred, thousand three hundred வச்சு அது வரைக்கும் தான் வச்சுட்டு இருந்தோம்.
ஓகே ம்
ஸோ இது பெரிய கடை. இன்னும் எனக்கு இன்னும் ஒரு இம்போர்ட் நிறைய இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ்லாம் நிறைய வருது.
ஓகே
இப்போ நல்லா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இம்போர்ட் பாப்கார்ன் கூட சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுற ஃபேப்ரிக் தான்.
ஓகே
அது ட்ரெண்ட் ஆகுது. அதுவும் இப்போ அந்த மாதிரி நிறைய இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு five twenty five, five fifty வரைக்கும் வச்சிருக்கேன்.
ஸோ
ஸோ எல்லாமே இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஷர்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஆமாம் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
அதான் ஸ்டார்ட் அப் ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரடு. ம்
டி ஷர்ட்ஸு, ஷார்ட்ஸு, ட்ராக்ஸு இதெல்லாமே ஆஃபர்லேயும் இருக்குது. ப்ளஸ் சிங்கிள் பீஸ் ப்ரீமியம் பேக்லேயும் இருக்குது.
இப்போ காம்போ பேக் எதனா வச்சுருக்கீங்களா?
எல்லாத்துலேயுமே உங்களுக்கு காம்போ தரேன்.
காம்போ தரீங்க. ஸோ ஸோ ஓகே, என்னென்ன காம்போ இருக்குன்றதை பார்க்க போகிறோம்.
எல்லாத்துலேயுமே காம்போ தரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூட் ஃபேப்ரிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாரா ஜூட் சொல்லுவாங்க.
ஓ, ஸோ ஜூட்டில் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா three shirt thousand two hundred offer.
So வேறு லெவலில் இருக்குது மெட்டீரியலு. ரொம்ப உங்களுக்கு ஜூட் தெரியும்ல, நீங்கள் ஜூட் பேக் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாகவே இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்குது.
இது ஆக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக்கில் ஸ்ட்ரைப்ஸ். இதுவும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மூணு.
ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வைஸும் நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக பார்த்துக்கலாம்.
ஸ்ட்ரைப்ஸ்லாம் செம்ம ட்ரெண்டிங் இப்போ. நிறைய இடத்துல டிமாண்ட், நிறைய இடத்துல ஸ்ட்ரைப்ஸ் இல்லை.
ஸோ வந்து
நம்ம கடையில் எப்பவுமே இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலுமே ஸ்ட்ரைப்ஸ் எடுக்கலாம்.
ஸோ
பிரிண்டட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த சும்மா இந்த ஃபங்கியா கச்சா முச்சான் தான் நிறைய இடத்துல போடுறாங்க.
ம்
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இது பாருங்க, பேசிக் பிரிண்ட்ஸாக நிறைய உங்களுக்கு கிடைக்கும்.
ம் வாவ், சும்மா என்னால் பிரிக்க முடியாது. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு வந்து எக்ஸலண்ட்டாகவே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த வின்டருக்கு, சாரி, இந்த வந்து சம்மர் சீசனுக்கு வந்து இந்த மாதிரி காட்டன்ஸு, இந்த மாதிரி ட்ரெஸ் ஃபேப்ரிக்லாம் நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இது பெர்ஃபெக்ட் அவுட்ஃபிட் சம்மருக்கு. ஏன்னா லெனின் ஃபேப்ரிக் இது.
வாவ், ஸோ எக்ஸலண்ட்டாகவே இருக்குது உங்களுக்கு. ஃபினிஷிங் வைஸும் நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு. ஸோ நீங்கள் வந்து ஒரு பார்ட்டிக்கோ இல்லைனா ஒரு ஃபங்க்ஷன், எவ்ரி எவ்ரி திங் நீங்கள் மேரேஜ் கூட இதை போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ வந்து காட்டிக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. மெட்டீரியல் வைஸ் நல்லா இருக்குது.
ஸோ அதில் அதுலேயே கலர் காம்போஸ் இது. ஸோ பிரிண்டட் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு லைனு மூணு லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு பதினஞ்சுனா கூட நாற்பத்தஞ்சு பிரிண்டட்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே
வெரைட்டிஸ் சொல்கிறேன், நாற்பத்தஞ்சு வெரைட்டிஸ் மேலே இருக்குது. நாற்பத்தஞ்சுன்றது கம்மி தான், ஒரு ஐம்பது varieties மேலே பிரிண்டட்ஸ் மட்டுமே இருக்குது.
okay
அதுக்கப்புறம் இன்னொரு யூனிக்கான டிசைன் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்ட்ரைப்ஸு.
wow,
இது வந்து பிராண்டடில் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand two hundred sorry thousand five hundred ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் அந்த வரும். நம்ம கடையில் இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
மெட்டீரியல் வைஸும் செம்மையாக இருக்குது ப்ரோ, மாசாக இருக்குது.
செமையாக இருக்கும். குவாலிட்டி வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பேக்கெட்லேயே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எக்ஸலண்ட்டாகவே இருக்குது உங்களுக்கு ஸ்டிச்சிங்லாம் உங்களுக்கு. ஸோ நல்லா பாருங்கள், டபுள் லேயர் போட்டிருக்காங்க உங்களுக்கு ட்ரெஸ்ஸில். ஸோ ஸ்டிச்சிங் வைஸும் சூப்பராக இருக்குது. அவுட்ஃபிட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும்,
அதே மாதிரி கலரும் வந்து சேஞ்ச் ஆகாது.
சேஞ்ச் ஆகாது. ஸோ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாஷ் பண்ணாலுமே வந்து அந்த கலர் டல் ஆகாது.
ஓகே,
அதுதான் இந்த ஃபேப்ரிக், அதுதான் அந்த பிராண்டட் துணியோட மகிமை தமிழில் சொல்லணும்னா.
இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபீல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
ஷாப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ விசிட் பண்ணிவிட்டு உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரெஸ் வைஸ் சூப்பராகவே இருக்குது. இந்த வாட்டி கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. பிரதர் பிரதர் வேறு என்ன இருக்குது?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கெட்டில் பிளைனு, பிரிண்டடு, செக்குடு எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா திக்காக இருக்கா?
ஸோ ஆர்எஃப்டி மாரி இருக்குது. ஆமாம்,
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி.
இது ஃபோர் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
அவரோட பிராண்டு நினைக்கிறேன், டாகஸ், தி டாகஸ்.
அதுலேயும் ஒரு பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, இதுலேயும் பிளெயினா இல்லை செக்ஸா இல்லை டபுள் பேக்கெட்டா?
இதில் பிளைன் டபுள் பாக்கெட், இப்போ செக்ஸ் டபுள் பாக்கெட் காமிச்சேன், பிளைன் டபுள் பாக்கெட் காமிச்சேன்.
ஆமாம். ஓகே
அதுக்கப்புறம் இதை பாருங்க, இண்டிகோ டபுள் பாக்கெட் காட்டுறேன் பாருங்க. இந்தாங்க, இந்தியாலே இல்லை இந்த இண்டிகோ இண்டி டபுள் பாக்கெட்டு, இங்கே கிட்ட தான் இருக்குது.
ஓகே,
இது காட்டுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
என்னங்க இந்தியாவுக்கு போயிட்டீங்க?
இது பாருங்க, கையில் ஒரு பிரிண்ட்டு,
ஆமாம், நல்லா இருக்கு. ஆ, வாவ், நல்லா இருக்கு பை.
சரிங்களா? அந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் இண்டிகோ செக்ஸ். இது இண்டிகோ செக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் போலோ பிராண்டில் தான் வரும்.
ஓகே,
அதுக்கப்புறம் இங்கே டாகர்ஸில் இருக்குது
நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்துங்க துணியை. உங்களுக்கு வந்து ட்ரெஸ் வைஸும் ஸ்டி செக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து வாஷ்.
வாஷ், ஆசிட் வாஷ் இது.
ஆமாம், ஆசிட் வாஷ் அது.
ஆமாம், இது பேர் ஆசிட் வாஷ் சொல்லுவாங்க.
ஓகே,
அது ஆசிட் ஊற்றினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே திட்டு திட்டா இருக்கும்.
அங்கங்கே திட்டு திட்டா
அதான செம்ம ரேஞ்ச். அது நிறைய பேருக்கு என்னடா அது டல்லாக இருக்கேன்னு கூட தோணும்.
உங்களுக்கு பட்டன்ஸும் நல்லா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பட்டன்ஸ் பார்க்குறதுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க.
வுட்டு பட்டன், அங்கே ஸ்னைப் பட்டன்.
ஓகேங்களா? ட்ரெஸ்ஸும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த இடம்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு எப்படின்னா இது பெண்ட் ஆகாது, நல்லாவும் இருக்கும். கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாகவே இருக்குது. எவ்வளோ பிரதர்?
இது ஃபைவ் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இது.
Five twenty five.
So அது ஒரு ஃபேப்ரிக் காமிச்சிருவோம் சரியா? இந்த க்ரீன் பாருங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கலர்ஸ் இருக்கு.
ஓகே
ஆமாம், அதே மாதிரி ஒரு ஒரு ஃபேப்ரிக் எந்த ஃபேப்ரிக் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு கலர்ஸ் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பீச் ஃபினிஷ் வரும்.
ஓகே
இன்சைட் பாருங்க, அப்படியே கொஞ்சம் கிட்ட காட்டினீங்கன்னா தெரியும். மேலே ஒரு ஃபினிஷிங் இருக்கா, அப்படியே இன்சைட் பார்த்தீங்கன்னா வேறு ஃபினிஷ் ப்ளைனாக வரும்.
ஓகே. ஓ ஓகே ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு வந்து நான் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இதை பாருங்க, இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது.
இது வந்து அவுட்டு, இது இன்னு டபுள் கிளாத்து.
ஆமாம், டபுள் கிளாத் இது. ஆமாம், டபுள் கிளாத். உள் சைடில் வேறு ஃபினிஷிங், அவுட் சைடில் வேறு ஃபினிஷிங்கு.
ஸோ லேயர் நல்லா இருக்குது துணி.
இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணியே பார்த்தீங்கன்னா நான் ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினஞ்சு கலர்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆஃபர்.
இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது அதோட.
ஆமாம், ஃபேப்ரிக் நிறைய ஃபேப்ரிக் இருக்குது,
ஸோ சூப்பராக இருக்குங்க. கிளாத் வைஸும் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஸ்டிச்சும் நல்லா பண்ணியிருக்காங்க.
சூப்பராக இருக்கும்.
ஸ்டிச் வைஸு சூப்பராக இருக்குது.
குவாலிட்டி வைஸ்லாம் நம்ம வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது ப்ரோ. இது வந்து எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ் தான். ரேட்டு மட்டும் தான் நாங்கள் கம்மியாக வைக்கிறோம். அதான் நான் சொல்லிட்டேன்ல, இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மூணு காம்போ, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், நூறுரூபா எக்ஸ்ட்ரா இது.
என்ன ப்ரைஸ் இது? மூணு. அந்த அது அது நூறுரூபா எக்ஸ்ட்ரா.
அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் ஒரு ரொம்ப கொஞ்சம் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா துணியோட வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா cotton linen, hundred percent linen கிடையாது, காட்டன்லேயே ஸ்லப் லெனின்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர்ஸ் இருக்குது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மூணு.
ஸோ நீங்கள் சேம் உங்களோட டாகர்ஸ் லோகோ போட்டிருக்கு, அது நீங்கள் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே தான் தயாரிக்கிறோம்.
Okay, right. ஓகே,
எங்கள் பசங்க தான் இவங்களாம். பார்த்தீங்களா?
கிளாத் வைஸும் நல்லா இருக்குது பிரதர். ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கிராப் பண்ணோம்னா கிராப் பண்ணிக்கலாம். ஸோ வந்து
ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், இம்போர்ட்டட் பாப்கார்ன்ஸ்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஃபோர் ஃபிஃப்டி.
ஸோ மேலே காட்டுங்க, மேலே வந்து நல்லாயிருக்கு.
இது வந்து காம்போ வராது.
இந்த பா இந்த பாப்கார்ன் நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பாப்கார்னு.
நிறைய ஆமாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாப்கார்ன்ல.
ஸோ இது ஒரு டைப்பில் இருக்குது பாப்கார்னு.
ஆமாம், இது வந்து ஸ்மாலாக பாக்ஸ் பாக்ஸ் இருக்கும்.
ஸோ இது ஒரு டைப்பில் இருக்குது, டிஃப்ரெண்ட் பாப்கார்னில் இருக்குது.
இது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸோ வந்து இது சூப்பராக இருக்குது பார்க்கவே, பாக்ஸ் பாக்ஸாக அழகாக இருக்குது குட்டியாக.
அது ஒரு ஆமாம், இது வந்து கேரமெல்,
ஆ ஓகே.
இது வந்து சீசி.
ஸோ லேபிள் வைஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது ட்ரெஸ்ஸு.
ஸோ எது எதெல்லாம் இப்போ ட்ரெண்டில் இருக்கோ அதுவும் இங்கே கிடச்சிடும் ப்ரோ. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிளைன் ஈக்குவலாக செக்ஸ் லைக் பண்ணுவாங்க. செக்ஸ் லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நானும் பார்த்துருக்கிறேன்.
ஓகே, நானும் பிரதர் அதில் ஒரு ஆள்.
ஆமாம், இந்த பாருங்க, இந்த மாதிரி பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மூணு ஆக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக்கில் சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
வாவ், உண்மையாக திக்காகவே இருக்குது, நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸு போட்டாலே தெரியாது போல்.
இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா கம்பல்சரி ரேட் அதிகமாக தான் இருக்கும். இது பாருங்க, கலர்ஸ் நல்ல ஒரு super colour.
Wow, complete office use. Ah so வந்து இது கேஷுவலாகவும் போட்டுக்கலாம்ல.
இது நல்லா, அதாவது ஒரு டீசெண்டாக உருப்புன்னு நினைக்கிறவங்க டாகர்ஸ்க்கு வரலாம். இல்லைங்க நான் பொறுக்கிங்க ஊர் தாங்க சுற்றுவேன், ஊரை பொறுக்குவேன்னா உங்கள் உங்களுக்கு இங்கே கலெக்ஷன் செட் ஆகாது.
ஆ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க ட்ரெஸ்ஸு.
கலர்ஸ் நல்லா எல்லாம் பிராண்டடில்
ஃபேப்ரிக் வேறு லெவலில் இருக்குது, உண்மையாக சூப்பராக இருக்குது. நீங்கள் சொல்ல நான் சொல்ல வேண்டியதே இல்லை, விசிட் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பிரதர் சூப்பராக இறக்கியிருக்காரு இந்த வாட்டிலாம்.
ஃபேப்ரிக் வந்து கேரண்டி ப்ரோ.
ஓகே, நல்ல மெட்டீரியலுங்க
இதெல்லாம் வந்து தாராளமாக ஒரு வருஷத்துக்கு வரும்.
இது. கலர்ஸே சூப்பராக இருக்கும் உண்மையாக.
இதெல்லாம் பிராண்டட்ல இந்தியன் டெரைன்ல இந்த ஏ மாடல் வருது ப்ரோ.
இதெல்லாம் போட்டால் எக்ஸலண்ட்டாக இருக்கும் வருது.
நீங்கள் சும்மா ஷோரூமில் வெளில டிஸ்பிளேலே போட்டிருப்பாங்க, நானே பார்த்தேன்.
ஓகே,
நீங்கள் பார்த்தனா உங்களுக்கு தெரியும், அதே மாடல் தான் இந்த.
ஸோ கரண்ட் ஆர்டிக்கல் அங்கே என்ன கிடைக்குதோ ஸோ அதே வந்து உங்களுக்கு வந்து பிரதர் ப்ரொடக்ஷனில் இருக்குது இல்லை.
ஆமாம் ப்ரோ,
ஸோ கரண்ட் ஆர்டிக்கலில் நீங்கள் வாங்குற மெட்டீரியல் சேம் மெட்டீரியல், பட் ஆனால் லோகோ தான் டிஃப்ரெண்ட்டு. சேம் மெட்டீரியல், பட் ஆனால் காஸ்ட் என்ன பிரதர்?
இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மூணு.
மூணு.
ஆ ஆஃபரில்.
ஸோ இதுவும் ஆஃபரில் கொடுத்துட்றீங்க. ஓகே
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு வந்து கம்மியாக தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே, இதை பாருங்க.
இவ்வளோ சூப்பராக இருக்கே, கம்மியாக இருக்கே, நல்லா காட்டன் தான்.
இது காட்டனா ப்ரோ? இல்லை, இது அப்படியே பாலிஸ்டர் மாரி தெரியுது பார்க்கறதுக்கு. ஆனால் காட்டன் இல்லை, அந்த இது ஷைனிங் சொல்கிறேன்.
எப்படி எப்படி சொல்கிறீங்க? பா பாலிஸ்டர்லாம் சொல்கிறீங்க? ஷைனிங் இருந்தால் பாலிஸ்டரா?
அந்த பாலிஸ்டர் மாரியே தெரியுது, ஃபீல் பண்ணேன்.
இது ஆக்சுவலாக முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி ஷைனிங் கிடையாது. இது பாருங்க, இது வந்து கிட்ட காட்டுங்க கோடு.
கோடு.
இதெல்லாம் வந்து புது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
கோடுனா அது பாருங்க, நீட் நீட்டாக தெரியும் பாருங்க, லைன் தெரியும் பாருங்க. கோடு ஃபேப்ரிக், கோடு ஃபேப்ரிக் இப்போ செம்ம ட்ரெண்ட். அதுவும்
ஓகே, இது வந்து வெயிலுக்கும் போட்டுக்கலாம்.
உள்ள இன்சைட் பாருங்க, இன்சைட் பாருங்க, டாபி லுக் வருது.
ஆ okay okay, super super.
இதெல்லாம் வந்து Hundred percent cotton bro.
Okay, சூப்பராக இருக்கும்.
எல்லாமே பிராண்டட்லேருந்து வர ஃபேப்ரிக் தான் இது.
ஓகே,
நீங்கள் ஒரு பெரிய பெரிய எல்பி ஆலன் சொல்லலாம் எடுக்கிறீங்கன்னா அந்த ஃபேப்ரிக் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் தான் இதில் ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க.
லேபிளை மாற்றி அனுப்புகிறாங்க.
ஆ அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மாதிரி செக்ஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. செக்ஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் காட்டினே இருக்கலாம். சரியா? இதுக்கு வந்து பாருங்கள், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் பாருங்கள், ஃபைவ் ஃபிஃப்டி. ஆனால் இது
இது single piece.
Single piece five fifty. இது மார்க்லைன் ஃபேப்ரிக் இம்போர்ட்டடுக்கு.
ஓகே ஓகே, பா மாசாக இருக்குங்க,
சரியா? பார்த்தாலே ஃபேப்ரிக் பிடிக்கும்.
நல்லா இருக்கு உண்மையிலே.
நல்லா குட்டி குட்டியாக வரி வரியாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃபேப்ரிக், சூப்பராக இருக்கும். வேறு பண்ண நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க இது.
இதோட லேபிளே வேறு லெவலில் இருக்குங்க, யூனிக்காக வச்சு வச்சுருக்காங்க.
ஆனால் இப்போ இருக்க பசங்க பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, ஆனால் ஆங்கிள் லென்த் வந்துடணும்னா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால வந்து பக்கா ஆங்கிள் ஃபிட் வரும், கிராஸ் பாக்கெட்டு.
ம் ஓகே.
சரியா? ஜீன்ஸில் ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் தருவேன், ஸ்ட்ரெச்சபிள் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்போ நம்ம சப்போஸ் இப்படி உட்காரோம், தெரியாமல் உட்காரோம்னா ஜீன்ஸ் பேண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைக்ரா ஸ்ட்ரெச்சபிள் வந்துருச்சு ஜீன்ஸில். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு கம்ஃப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே. ம்
ஒரு காட்டன் பேண்ட் போட்டிருக்க ஃபீல் இருக்கும். ஆனால் வெளியில் அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் லுக் வரும். செவன் ஃபிஃப்டி ருபீஸ் ஜீன்ஸ் எல்லாமே இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது.
நாற்பத்தி ரெண்டு சைஸு.
ஆமாம், செவன் Fifty rupees.
ஓகே.
அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே துணி ஸ்ட்ரெச்சபிள் இருக்கும். நீங்கள் எது வேணால் சும்மா நீங்களே வலிச்சு பாருங்க. இங்கே அங்கே வச்சு வலிக்கூடாது எப்பவுமே. இந்த பாருங்கள், இந்த இடம் தான் வந்து ஸ்ட்ரெச் பண்ணி பார்க்க வேண்டிய இடம்.
ம்
ஏன்னா அங்கே தானே அந்த தொடை கால்லாம் சேருது இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு.
நல்லாயிருக்கு.
வலி இதான் ரப்பர் மாதிரி அதுதான். அதே மாதிரி பிளைனில் இது பாருங்கள், ஐஸ் ப்ளூ ஜீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஐஸ் ப்ளூ ஜீன்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும்.
நிறைய பேர் பிடிக்கும்.
இதுவும் ஸ்ட்ரெச் பண்ணி காட்டும். எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் இருக்கும் நம்ம கிட்ட ஜீன்ஸ்.
இதுவும் ஸ்ட்ரெச்சபிளா? ஆமாங்க,
ஆமாம், இப்படி காட்டுங்க, இந்த பக்கம் காட்டுங்க, கேமராவில் காட்டுங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு.
ஓகேவா? ஸோ அந்த கம்ஃபர்டபுளுக்காக தான் அந்த rate.
Okay
Six hundred five fifty கூட ஜீன்ஸ் இருக்குது, விற்கலாம், வாங்கி விற்கலாம்.
ஓகே.
ஆனால் வாங்கிட்டு போகிறவங்க இந்த ஜீன்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குதுப்பா, நான் ஆஃபீஸ் போட்டு போனேன், நான் நான் ஜீன்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போயிட்டு எப்படா கழட்டோன்னு இருக்கும்.
ம்
ஆனால் அது மாதிரிலாம் இல்லாமல் போட்டுருந்தாலும் நல்லா இருக்க மாதிரி, ஆனால் கம்ஃபர்டபுள் தான்.
ம்
இங்கே ஃபுல்லாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஜீன்ஸ்லேயே.
ம்
கார்கோ இது வந்து நீங்கள் கேட்டிங்களா, நீங்கள் போட்டிருக்கீங்களே, ஸோ உங்களை மாதிரி பெரியவங்களாம் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வரும், அப்புறம் இந்த டீ பேக்கெட் வந்துடும்.
ம் ம்
ஓகேவா?
நல்லாயிருக்கு. பட்டனும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பட்டன் பார்க்கறதுக்கு.
கார்கோ
ஸோ ஜீன் வைஸும் உங்களுக்கு நல்லாயிருக்கு.
துணி அருமையாக இருக்கும். எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும்.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு வச்சு ஓட்டலாம்.
Double pocket jean.
Black, reddish black இருக்கிறதுலே டாப் குவாலிட்டி தமிழ்நாட்டிலே இப்போ ரெட்டிஷ் தான் பிளாக்ல ஃபஸ்ட்டு.
ம் ம்
நம்மக்கிட்ட செவன் ஃபிஃப்டி ருபீஸ் ப்ரீமியம்.
ம் ஸோ இது கூட நல்லா இருக்கு பார்க்குறது. ஜீனு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஜீன்.
இது டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் ஜீன்ஸில் பாருங்கள். இது காட்டுங்க, இது க்ளோஸில் காட்டுனா தெரியும்.
ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஜீனு. பார்த்துங்க, நல்லா திக்காகவும் இருக்குது.
அதே மாதிரி போலோ ஃபிட் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரெச்சபிள்.
ம் ம் ஃபைவ் ஹண்ட்ரடு.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது அட்ஜஸ்டபிள் வருதுல்ல?
ஆமாம், அட்ஜஸ்டபிளோட வரும். வித்தவுட் அட்ஜஸ்டபிள் நிறைய பேர் பண்ணுறாங்க, அது ரொம்ப ரேட்டு கம்மி தான்.
ம் ம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
அது எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரில. இது வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆ
தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஃபார்ட்டி டூ வரைக்கும் கூட இருக்குது.
ஓகே.
ஃபார்ட்டி டூ வரைக்கும் பிக் சைஸ் கூட போலோ ஃபிட் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. அதே மாதிரி பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்குது.
ம்
சீனோஸ் பார்த்துடலாம். காட்டன் சீனோஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும்.
சீனோஸ் கலர்
ஃபினிஷிங் பாருங்கள், இங்கே மேலே இந்த ஃபினிஷிங்கே போதும், இதுவே காட்டி கொடுத்துரும் இந்த குவாலிட்டியை.
சூப்பராக இருக்குது ப்ரோ. ம் ம்
பாட்டமில் ஆங்கிள், இதுவும் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட்டில் கொடுத்துட்றோம்.
ம்
டபுள் கிளாத்து. இதுவும் இதுவும் ஸ்ட்ரெச் பண்ணி பாருங்கள், இதுவும் ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுங்க. நல்லா ஹெவி ஸ்ட்ரெச் ஆகுதா?
நல்லாயிருக்கு.
இது வெளியில் செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் விற்கிறது, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சீனோஸ் காட்டன்ஸு.
ஆமாம்,
ஸோ வந்து கிராப் பண்ணிக்கிங்க.
இதுலேயே செக்குடு மாடல் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, எல்லாமே சீனோஸ் தான்.
ஆமாம், எல்லாமே சின்ன பக்கா.
நல்லாயிருக்கு.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும் ப்ரோ.
ஓகே
ஃபிட்டிங் ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட்டு பக்காவாக கொடுத்துருவாங்க.
ஓகே
சீனோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த ஸ்லிம் ஃபிட்டு அப்படியே லென்த்தியாக இருக்கும், அப்படி தான் கிடைக்கும். ஆங்கிள் ஃபிட்டு கிடைக்காது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பக்கா ஆங்கிள் ஃபிட்டு கொடுத்துருவேன்.
ஓகே, பார்த்துங்க ஆங்கிள் ஃபிட்டு.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் கிடையாது எப்பவுமே. Quality hundred percent heavy.
Okay.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். நீங்கள் ஏதாவது ஒரு கடைக்கு போனால் ஒரு கஸ்டமராக பார்த்து வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் அதோட ரேட்டு கூட. இது இல்லை அப்படின்னா ரேட்டு கம்மி.
ஆமாம்,
ஷார்ட்ஸு ட்ராக் அதெல்லாம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் இல்லைங்க.
பிரிச்சிருங்க ப்ரோ.
ம் இது வந்து என்எஸ் பேப்பர் துணி, கொடை துணி, எப்படி வேணாலும் சொல்லலாம். திருப்புங்க.
ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி. டிசைன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்க, நம்ம ஆளுங்க பிரிண்டிங்லாம் பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியிருக்கானுங்க.
இப்போ அத்லட் பிளேயர்ஸ்க்கு யூஸ் ஆகும்.
அப்படிலாம் இல்லைங்க, இப்போ நார்மலாக வீட்டில் நீங்கள் shorts use use பண்ண மாட்டீங்களா நைட்டில்?
running, walking நைட்டில் யூஸ் பண்ணுவோம்.
ஆ, ஸ்லீப்பிங்க்கு யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு வாக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம்.
வாக்கிங் நல்லாயிருக்கு.
அந்த மாதிரி நீங்கள் ஃபுட்பாலு.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வெறும் டூ ஃபிஃப்டி என்எஸ் துணியில்.
டூ ஃபிஃப்டி.
இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிட்லேயும் இருக்குது, ஸ்ட்ரெச்சபிள் ஆகும்ல, ஃபோர் வே லைக்ரா.
ஆ ஆமாம், ட்ரை ஃபிட் இருக்கா?
ஆ, அதுலேயும் இருக்குது.
இருக்கா? காட்டுங்க.
நம்ம உங்களுக்கு அதில் பாருங்க ட்ராக்ஸ் காட்டுறோம் பாருங்க.
Dry fit.
Try ஃபிட்லேயே இதுலேயே ஷார்ட்ஸு.
வாவ்.
இது வந்து ஃபோர் எக்ஸ்எல் நினைக்கிறேன்.
ம் பெரிய சைஸ்.
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. Five X L, four X L, five X L, three எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்கன்னா three hundred rupees.
Cloth wise நல்லாயிருக்கு. இது வந்து என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
த்ரீ ஹண்ட்ரட் தான்.
இது த்ரீ ஹண்ட்ரடு.
ஆமாம், இதுலேயே வந்து சின்ன சைஸ் டூ ஃபிஃப்டி தான். இது பெரிய சைஸு த்ரீ ஹண்ட்ரடு.
ஓகே.
இது பாருங்க, இது வந்து பெரிய சைஸ் ட்ராக், சாரி சின்ன size track, full pant track பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாலு ஆயிரம் ரூபாய்.
நாலாயிரம் ரூபாய்.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய். சிங்கிளாக எடுத்தால் முந்நூறுரூபா.
ஸோ இதில் வந்து ட்ரை ஃபிட்டில் வந்து உங்களுக்கு ஃபோர் பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தர இருக்கிறது.
ஆமாம்,
ஓகே, இது கம்ப்ளீட் ட்ரை ஃபிட் இது.
ஓகேவா? இது ஒரு ட்ராக் பாருங்கள். இது வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பாருங்கள், காமிச்சிங்கன்னா தெரியும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன்,
ம்
ஃப்ரண்ட்டில் ஒரு டிக்கு போட்டு இந்தாங்க.
ம்
இது வந்து இதுவும் அதே கொடை துணி, என்எஸ்ன்னு சொல்லுவாங்க எங்கள் லாங்குவேஜில். உங்களுக்கு கொடை துணி சொல்லலாம், பேப்பர் துணி சொல்லலாம்.
ம்
இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்.
ம் ஓகே.
இது நிறைய பேர் நல்லா கேட்குறாங்க. ஏன்னா இது அதிதாஸில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பண்ணாங்க, செம ட்ரெண்ட் இது.
ம் ம்
என்எஸ் லைக்ரா இது பேர். துணி சூப்பராக இருக்கும், யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும் நல்லா. ஸோ நம்மகிட்ட ரெண்டு ஃபேப்ரிக்குமே இருக்குது.
பார்த்தாலே தெரியுது.
த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டியில் ட்ராக் இருக்குது.
ம் ஓகே, வேறு என்ன பிரதர் இருக்குது நம்ம?
அதுக்கப்புறம் டிஷர்ட் காமிக்கலாம்.
சொல்லு. டிஷர்ட்.
டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய த்ரீ ஹண்ட்ரட் ஃபுல் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஐட்டமு. சரியா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளில ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு டிஷர்ட் நூறுரூவா கம்மின்றது உங்களுக்கு வந்து பெரிய விஷயம் தானே.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், மேலே உங்களுக்கு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஷர்ட் ஷர்ட் மாதிரி இருக்குது.
இது வந்து டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் இதெல்லாம்.
ஓகே,
அதிலே பார்த்தீங்கன்னா ஹை நெக்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
த்ரீ ஃபிஃப்டி பர் பீஸ்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஜாக்கெட் இல்லை, இது வந்து ஏன்னா மூணு பீஸ் ஆயிரம்னு போடலாம்.
இதில் என்ன காம்போ கொடுக்குறீங்களா? வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த இது சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், இது வந்து நீங்கள் ஒரு ஷர்ட்டு மேலே அப்படியே சும்மா வேர் பண்ணி ஜாக்கெட் மாதிரி போட்டுக்கலாம்.
வேறு பண்ணு.
இது சிக்ஸ் ஹண்ட்ரடு.
சிக்ஸ் ஹண்ட்ரட் இது ஃபேப்ரிக்கே வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது வந்து வெல்வெட் துணி மாதிரி இருக்கு மேலே.
இந்த மான் இதில் மான் தோலில் செய்கிற மாதிரி இருக்குது.
மான் சொல்ல மாதிரி என்னென்ன சொல்கிறாரு பாரு.
ம் Each five pieces just thousand rupees.
Thousand thousand hundred. இது பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிட். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இதில் வந்து இது காம்போ வராது, ஏன்னா இது ரேட்டு கொஞ்சம் அதிகம்.
ம்
இதில் காம்போ போட முடியல. டூ ஃபிஃப்டிக்கு அஃபோர்டபுளான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் விற்கிறது வெளியில்.
ம்
ஒரு டிஷர்ட்டே ஃபோர் ஹண்ட்ரட் விற்பாங்க. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு கம்மி தான் வரும். இது பாருங்க, இது ஃபேப்ரிக் பாருங்க, இது ரவுண்ட் நெக்கில் ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் மேலே சாஃப்ட் ஃபினிஷ்.
ஓகே, நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் இருக்குது. நம்ம அந்த த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் இல்லையா, இது பாருங்க த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா three by four front back பிரிண்டடோட வந்துடும்.
ம்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எடுத்துனா ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய்.
ம்
இந்த ரெண்டு ஆஃபர்லையுமே உங்களுக்கு வந்து இதெல்லாமே வந்துடும். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஸோ நல்லா இருக்கு.
நீங்கள் அங்கே எது எதெல்லாம் பார்த்தீங்களோ அதெல்லாமே இங்கே டபுள் எக்ஸ்எல்லையும் இருக்கும். அதே ஆஃபர்லேயே கொடுத்துருவேன் நான். இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மூணு.
வாவ், பெரிய சைஸ், பிக் சைஸ்.
அதே பிளைன், ஆமாம் பிக் சைஸ் டபுள் எக்ஸ்எல். அதே plain one three hundred thousand three ஹண்ட்ரடுக்கு மூணு இருக்குது.
இதில் டூ எக்ஸ்எல் போட்டிருக்கு.
செக்குடு டூ எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் தான்.
டபுள் எக்ஸ்எல்லா? Okay
ஆமாம், ரெண்டு டூ தான், ரெண்டு எக்ஸ் தான் ஒரு டூன்னு போட்டிருக்காங்க. Two X ரெண்டு X Double X L.
okay okay two X. Okay okay.
சரியா?
ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே இருக்கும். அங்கே என்னென்ன இருக்குதோ எல்லாமே இங்கே இருக்கும்.
ஓகே.
அந்த சைடு பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் இருக்குது லாஸ்ட்டில் அந்த சைடு இருக்கு பாருங்க.
ஆமாம், ஃபேப்ரிக் வைஸ் நல்லா இருக்குங்க. இது
ஆமாம், இது வந்து மார்க்லைன் ஃபேப்ரிக் இதுவும்.
நல்லா இருக்குல்ல கிளாத்து?
ஆமாம்,
அருமையாக இருக்குது.
இது வந்து ஜாரா டாபி
ஆ
எல்லாமே சொல்லலாம். இது வந்து இதுவும் இருக்குது.
நல்லா இருக்குது கிளாத்து, சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி டபுள் எக்ஸ்எல் வந்து தனியாக ஒரு செக்ஷனே ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு plain, printed, checked, double pocket எல்லாமே இருக்குது. சேம் எம்எல் எக்ஸ்எல்னா என்னோட விலையோ ரேட்டோ ப்ரைஸோ அதே தான் டபுள் எக்ஸ்எலுக்கும். ஆ அது பாருங்க, ரெண்டு ட்ரையல் ரூம் வச்சிருக்கேங்க. ரெண்டு ட்ரையல் ரூம் வச்சிருக்கேன். ஃபைவ் எக்ஸ்ல இருக்கும் உள்ளே போகலாம், போட்டு பார்க்கலாம்.
ஆ ஓகே.
ஆனால் ஃபைவ் எக்ஸ்எல் இல்லை நம்மகிட்ட.
ஆ
ரெண்டு ட்ரையல் ரூம் வச்சிருக்கிறேன், போட்டு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போங்க.
ம் ஓகே. டிஷர்ட்ஸ் வந்திருக்கான்.
ஆமாம், புது ஸ்டாக்ஸ் வந்துருக்கு ப்ரோ. நீங்களே எடுங்க, ஏதாவது ஒரு கட்டு எடுங்க. நிறைய வந்துருக்குது, சும்மா ஒரு கட்டு எடுத்து காட்டுவோம். காலர் டிஷ் வந்து நம்ம கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இதெல்லாம் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஐட்டம். துணி எப்படி இருக்குது பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
வா, சூப்பராக இருக்குங்க,
துணி சாமா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்கு.
பார்த்தீங்கனாலே பிடிக்கும், ஒரு கேக் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படியே நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் கலெக்ஷன்ஸ் இதோ இருக்கு பாருங்க, கவர்லேயே இருக்குது. கவரில் தான் எடுக்கிறேன். இப்போ தான் பேக்கிங்கே பிரித்தோம் வாங்க.
M L X L double X L
செம்மையாக இருக்குது. என்ன த்ரீ ஃபிஃப்டியா?
three seventy five. இது த்ரீ ஹண்ட்ரட் three ஃபிஃப்டிலே நிறைய இருக்குது.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ்
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. சரி சும்மா நம்மளுக்கு காட்டலாமே கஸ்டமர்ஸுக்கு அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர்ஸும் சூப்பராக இருக்கும்.
பேக்கிங்கோடு இருக்குது,
இதை வேர் பண்ணிங்கன்னா அற்புதமாக இருக்கும்.
நல்லா இருக்குது, சூப்பராக. திக்னஸும் நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக ஹெவியாக இருக்கும்.
ஸோ பேக்கிங்கும் ஸோ இருக்குது பாருங்கள், பேக்கிங் காட்டுங்க. பேக்கிங்கில் தான் இப்போ தான் வந்திருக்கு,
பேக்கிங்கோட நல்லா ஃபுல்லாக எல்லாமே நிறைய வந்துருக்குது. காலை ரெண்டு மூட்டை ஃபுல்லாகவே காலர் டிஷர்ட் தான்.
ரெண்டு மூட்டை வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் இப்போ நாங்கள் காமிச்சிட்டோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம்
அற்புதமான கலருங்க இதெல்லாம். இதை பார்த்துங்க
இதோ மெரூன் கலர்
பாருங்க, சூப்பராக இருக்கும். அது கலர்ஸ் எல்லாமே அப்படியே அள்ளி உடுத்திக்கலாம் போல இருக்கும்.
செம்மையாக இருக்குது ப்ரோ. எல்லாமே கப் டைப் தானா?
இது கலர்ஸ், இதில் கலர்ஸ் காட்டுறீங்க. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குல்ல, எல்லாமே இதில் காட்ட முடியாது.
ஆமாம்.
நேரில் வாங்க.
ஸோ வந்து toggers menswear Tambaram. So கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய ஆஃபர்ஸ் நிறைய சொல்லுவார் பிரதரு. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்ல ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும், அதாவது அஃபோர்டபுள் காஸ்ட்டில் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தா தாம்பரம் டாகர்ஸ் மென்ஸ்வேருக்கு வாங்க, விசிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.